அண்மை செய்தி. சென்னையில் காலையில் அதிகரித்த ஆபரண தங்கம் விலை மாலையில் சவரனுக்கு ரூபாய் 1440 ரூபாய் குறைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். காலையில் உயர்ந்த தங்கம் விலை மாலையில் சரிவு ஏற்பட்டிருக்கிறது. காலையில் அதிகரித்த ஆபரண தங்கம் விலை மாலையில் சவரனுக்கு ரூபாய் 1440 ரூபாய் குறைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்து எமது செய்தியாளர் குணசுந்தரி தரும் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் குணசுந்தரி. காலையில் உயர்ந்த தங்கம் விலை தற்போது மாலையில் சவரனுக்கு ரூபாய் 1440 ரூபாய் குறைந்திருக்கிறது. இது குறித்து விவரங்களை பதிவு பண்ணுங்க குணசுந்தரி.
வணக்கம் பிரியங்கா. தங்கம் விலை கிராமுக்கு 180 ரூபாய் குறைந்து கிராம் 12,000 ரூபாய்க்கும், சவரனுக்கு 1440 ரூபாய் குறைந்து சவரன் 96,000 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. குறிப்பாக இன்று காலை மட்டுமே சவரனுக்கு 2080 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 12,180 ரூபாய்க்கும் சவரன் 97,440 ரூபாய்க்கும் விற்பனையான நிலையில தற்பொழுது மாலை நேரத்தில் கிராமுக்கு 180 ரூபாய் என்பது குறைந்திருக்கிறது. குறிப்பாக கடந்த சில மாதங்களாகவே தங்கத்தின் விலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்ட நிலையில் கடந்த 3 மாதங்களாகவே ஏற்றத்துடன் காணப்பட்டது. அதன் விளைவாக அதனை தொடர்ந்து, அதாவது கடந்த வெள்ளிக்கிழமை ஒரே நாளில் மட்டுமே தங்கத்தின் விலை சவரனுக்கு 2400 உயர்ந்து வரலாறு காணாத புதிய உச்சமாக கிராம் 12,200 ரூபாய்க்கும் சவரன் 97,600 ரூபாய்க்கும் விற்பனையானது. குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தங்கத்தின் மீதான ஒரு ஈர்ப்பு என்பது பொதுமக்களுக்கு தொடர்ந்து காணப்பட்டுதான் இருக்கிறது. குறிப்பாக இது போன்ற தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்த வண்ணம் இருப்பதனால் அவர்களுக்கிடையே ஒரு அச்சம் ஏற்பட்டது. அதாவது இனி வரப்போகும் நாட்களில் தங்கம் என்பதை வாங்க முடியுமா என்ற ஒரு கேள்வியும் அவர்கள் மத்தியில் நிலவி வந்தது. இந்த நிலையில் இன்று ஒரு நாளில் மட்டுமே, காலை மட்டுமே சவரனுக்கு அதாவது 2080 ரூபாய் என்பது அதிகரித்த நிலையில தற்பொழுது மாலை நேரத்துல அதாவது தங்கம் விலை கிராமுக்கு 180 ரூபாய் குறைந்து கிராம் 12,000 ரூபாய்க்கும் சவரனுக்கு 1440 ரூபாய் என்பது குறைந்து சவரன் 96,000 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. அதே போலவேதான் வெள்ளி விலையும் சற்று கடந்த மாதங்களாக ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டது. இந்த நிலையில் இன்று காலை வெள்ளியும் 188 ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் தற்பொழுது 6 ரூபாய் என்பது கிராமுக்கு 6 ரூபாய் என்பது குறைந்து வெள்ளி கிராம் 182 ரூபாய்க்கும் கிலோ 1,82,000 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. பிரியங்கா.
குணசுந்தரி, உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.